கடலூரில் பள்ளி வேன் மீது ரயில் மோதி விபத்து ஏற்படுத்தியதில் குழந்தைகள் படுகாயமடைந்துள்ளனர். கடலூரில் செம்மங்குப்பம் அருகே பள்ளி வேன் ஒன்று குழந்தைகளை ஏற்றிக்கொண்டு இன்று காலை சென்று கொண்டிருந்தது. அப்போது வழியில் ரயில்வே கேட்டை அந்த பள்ளி வேன் கடந்து செல்ல முயன்றது. இந்நிலையில் பள்ளி வேன் சென்றபோது அந்த பகுதியின் வழியே சிதம்பரம் நோக்கி சென்ற ரயில் பள்ளி வேன் மீது மோதி கோர விபத்து ஏற்பட்டது. இந்த சம்பவத்தில் வேன் பல மீட்டர் தூரத்திற்கு இழுத்துச் செல்லப்பட்டதில் வேனில் இருந்த குழந்தைகள் தூக்கி வீசப்பட்டனர். இதுபற்றி தகவல் அறிந்து அக்கம்பக்கத்தில் இருந்தவர்கள் விரைந்து சென்று அவர்களை மீட்கும் பணியில் ஈடுபட்டனர். போலீசாருக்கும் ஆம்புலன்ஸுக்கும் தகவல் தெரிவிக்கப்பட்டது. இந்த சம்பவத்தில் இரண்டு குழந்தைகள் பலியானதாக கூறப்படுகிறது. வேன் ஓட்டுநர் மற்றும் பள்ளி குழந்தைகள் பலர் காயமடைந்துள்ளனர். அவர்கள் மீட்கப்பட்டு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளனர். பலருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. ரயில்வே கேட் மூடப்படாமல் இருந்ததே விபத்திற்கு காரணம் என்று கூறப்படுகிறது. ரயில்வே கேட் கீப்பர் கேட்டை மூடாமல் பணியில் இருந்தபோது தூங்கியதே விபத்திற்கான காரணம் என்று கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து ரயில்வே கேட் கீப்பர் மீது பொதுமக்கள் தாக்குதல் நடத்தினர். தீவிர விசாரணைக்கு பின்னரே விபத்திற்கான காரணம் பற்றி தெரியவரும். பிரிக்ஸ் உச்சி மாநாட்டில் இன்று கலந்து கொண்ட பிரதமர் narendramodi இன்று காலை பிரேசிலியா சென்றடைந்தார். இருதரப்பு உறவுகளை விரிவுபடுத்துவது தொடர்பாக பிரேசில் அதிபருடன் பிரதமர் இன்று முக்கிய பேச்சுவார்த்தை நடத்துகிறார். பிரேசிலியா விமான நிலையத்தில் பிரேசிலின் பாதுகாப்பு அமைச்சர் ஜோஸ் முசியோ மொண்டிரோ பில்ஹோ பிரதமரை வரவேற்றார். பாரம்பரிய பிரேசிலிய சம்பா இசையுடன் பிரதமர் மோடிக்கு சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. பிரேசிலியா சென்றடைந்த பிரதமருக்கு அங்குள்ள இந்திய வம்சாவளியினர் அன்பான வரவேற்பு அளித்தனர். மாமல்லபுரம், திருச்செந்தூர், கன்னியாகுமரி சுற்றுலா வசதிகளை மேம்படுத்த தனி ஆணையம் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த மூன்று இடங்களில் சுற்றுலா வசதிகளை மேம்படுத்த மாஸ்டர் பிளான் தயார் செய்ய தமிழ்நாடு அரசு டெண்டர் கோரியுள்ளது. உட்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துவது, கடற்கரைகளை மேம்படுத்துவது, பொழுதுபோக்கு சார்ந்த சுற்றுலா வசதிகளை மேம்படுத்துவது உள்ளிட்ட பல்வேறு பிரிவு வாரியாக விரிவான திட்ட அறிக்கை தயார் செய்யப்பட உள்ளது. தலைமுறை தலைமுறையாக இயற்கை மீது இந்தியர்கள் மரியாதை செலுத்தி வருவதாக பிரிக்ஸ் உலக மன்றத்தில் பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். ரியோடி ஜெனீரோவில் நடைபெற்ற சுற்றுச்சூழல் மற்றும் உலகளாவிய சுகாதாரம் குறித்த அமர்வில் பிரிக்ஸ் உச்சி மாநாட்டில் பேசிய பிரதமர், மனித ஆரோக்கியம் நமது பூமி பந்துடன் ஒன்றோடொன்று தொடர்புடையது என்றும் இந்தியர்கள் பல தலைமுறைகளாக இயற்கையின் மீது மரியாதை செலுத்துகிறார்கள் என்றும் கூறினார். அனைவரையும் உள்ள பன்முகத்தன்மையை முன்னெடுத்துச் செல்வதற்கான முக்கிய தளமாக பிரிக்ஸ் திகழ்வதாக மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். பிரேசிலின் ரியோடி ஜெனீரோவில் நடந்த பிரிக்ஸ் நிதியமைச்சர்கள் மற்றும் மத்திய வங்கி ஆளுநர்கள் கூட்டத்தில் உரையாற்றிய அவர், வலுவான உள்நாட்டு தேவை, விவேகமான பெரிய பொருளாதார மேலாண்மை மற்றும் இலக்கு வைக்கப்பட்ட நிதி நடவடிக்கைகள் ஆகியவற்றின் மூலம் இந்தியா பெற்ற வெற்றியை எடுத்துரைத்தார். இந்தியாவின் எரிசக்தி திறன்களை மேம்படுத்தவும் விரிவுபடுத்தவும் தனது நிபுணத்துவத்தை பயன்படுத்துவதற்காக நார்வேயில் பல்வேறு திட்டங்களை இந்தியா ஆராய்ந்து வருவதாக பெட்ரோலியம் மற்றும் இயற்கை எரிவாயுத்துறை அமைச்சர் ஹர்தீப் சிங் பூரி தெரிவித்துள்ளார். நார்தர்ன் லைட் சி ஓ டூ முனையத்தை அவர் பார்வையிட்டார். அப்போது ஹைட்ரோ கார்பன் ஆய்வின் முழு வரம்பையும் உள்ளடக்கிய தொழில்நுட்பங்களை குறித்து மத்திய அமைச்சர் பூரி விவாதங்கள் நடத்தினார்.
போதைப்பொருள் வழக்கில் நடிகர் ஸ்ரீகாந்த், கிருஷ்ணா ஆகியோர் ஜாமீன் மனு கோரிய மனுக்கள் மீது சென்னை உயர்நீதிமன்றம் இன்று தீர்ப்பு வழங்கப்படுகிறது. இருவரின் ஜாமீன் மனுக்களை சிறப்பு நீதிமன்றம் தள்ளுபடி செய்த நிலையில் உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தனர். போதைப்பொருள் பயன்படுத்தியதாக தொடரப்பட்ட வழக்கில் கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி நடிகர் ஸ்ரீகாந்த், இருபத்தி ஆறாம் தேதி நடிகர் கிருஷ்ணா கைது செய்யப்பட்டார். தூத்துக்குடி விவேகானந்தர் காலனி கடற்கரையில் இருந்து இலங்கைக்கு ஃபைபர் படகு மூலம் கடத்த முயன்ற நாற்பது லட்சம் ரூபாய் மதிப்பிலான சுமார் ஆயிரத்தி இருநூறு கிலோ எடை கொண்ட பீடி இலைகள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. கடத்தலுக்கு பயன்படுத்திய ஃபைபர் படகுகளையும் கியூ பிரிவு போலீசார் பறிமுதல் செய்தனர். இந்தியா உள்ளிட்ட நாடுகள் மீதான இறக்குமதி வரி விதிப்புக்கான கால அவகாசம் நீட்டிக்கப்பட்டுள்ளது. ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி வரை நீட்டித்து அமெரிக்க அரசு உத்தரவிட்டுள்ளது. அமெரிக்க பொருட்கள் மீது அதிக வரி விதிக்கும் நாடுகள் மீது ட்ரம்ப் சரமாரியாக வரி விதித்தார். அமெரிக்காவில் இறக்குமதி செய்யப்படும் சீனா, இந்தியா உட்பட பல்வேறு நாடுகள் மீதான இறக்குமதி வரியை அதிகரித்தார். இந்திய பொருட்கள் மீது இருபத்தி ஏழு சதவிகித வரி விதிக்கப்பட்டது. ஆனால் இந்தியா உள்ளிட்ட நாடுகள் மீதான இறக்குமதி வரியை தொன்னூறு நாட்களுக்கு தற்காலிகமாக ட்ரம்ப் நிறுத்தி வைப்பதாக அறிவித்திருந்தார்.